வணக்கம் அன்பான மகர ராசி நேயர்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமையில் அஷ்டமாதிபதி நாள் என்று சொல்லக்கூடியவர் அவர் உங்களுக்கு ஆறாம் இடத்திலே மறைகின்றார். ஒரு துரு சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு மறைவு சாணாதிபதி மற்றொரு துரு சாணத்திலே மறைகின்ற பொழுது கெடுபலன் இல்லாத ஒரு இருப்பதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இங்கே உங்களுக்கு லாட்டரி சீட் சம்பந்தப்பட்ட எட்டுக்குடையவர் ஆறாம் இடத்தில் மறைந்து தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளில் ராசிநாதன் முயற்சி சாணத்திலே இருந்து சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்திலே சிறு சிறு பயணங்களிலே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்கள் தொழில் வேலைகளே நல்லதொரு அனுகூலங்களையும் வெற்றிகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதம் என்பது ஞாயிற்றுக்கிழமையில் பிறக்கின்ற ஒரு அமைப்பு பிறக்கப் போகின்றது. குரு பகவானுடைய உங்களுக்கு மகர ராசிக்கு 3 12 குடையர் விரையாதிபதி அவரும் ஒரு இங்கே ஒரு துருசானாதிபதிகள் என்று சொல்லக்கூடியவர் 12 குடையவர் குரு பகவானும் உங்களுக்கு 8 குடையவர் என்று சொல்லக்கூடியவரும் 3 கிரக சேர்க்கை என்பது அவர்களுடைய பார்வை 12ஆம் இடத்திலே உங்களுக்கு விழுகின்ற ஒரு அமைப்பு. சூரியன் புதன் 6 குடையவர் அங்கே இருக்கின்ற அமைப்பு. கண்டிப்பாக இந்த மாதங்களிலே விபரீத ராஜயோகங்களை உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. கடன் நோய் வம்பு வழக்குகளிலே ஒரு தீர்ப்புகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு மகர ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. இங்கே குருவின் அனுகிரகத்தோடு குருவின் நண்பரோடு சூரியன் புதன் என்று சொல்லக்கூடிய புதாதித்ய யோகத்திலே இங்கே புதனும் சூரியனும் இருக்கின்ற ஒரு அற்புதத்தை உங்களுக்கு 6 குடையவர் தொழிலை விட ஆறாம் இடத்திலே கடன் நோய் வம்பு வழக்கு ஒரு சிலருக்கு நோய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து இருந்தாலும் கூட அதிலே உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. 6 குடையில் தொழில்களிலே தொழிலை விட வேலையில் இருக்கின்ற நேர்களுக்கு இடமாற்றங்கள் செல்கின்ற ஒரு அமைப்பு. 8 குடையவர் ஆறாம் இடத்திலே விரையாதிபதியும் அங்கே ஆறாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இடமிட்ட இடம் தொழிலிட்டு தொழில் மாறுகின்ற ஒரு சிலருக்கு மகர ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தொழிலிட்டு மற்றொரு தொழில் மாறுகின்ற ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே கிடைக்கின்ற ஒரு அமைப்பு என்பது இருக்கிறது. கண்டிப்பாக நல்ல வேலைகளாக இதை இருக்கின்றதை விட வருகின்ற ஒரு வேலை என்பது நல்ல வேலையாக உங்களுக்கு இருக்கின்ற அமைப்பு. பொருளாதாரத்திலே உன்னத உயர்வுகள். ஆறாம் இடத்திலிருந்து விரையாதிபதி இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அமைப்பு. குடும்பங்களிலே சுப விசேஷங்கள் சுப நிகழ்வுகள் நடத்துகின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு மகர ராசிக்கு 5 10 குடைவர் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அமைப்பு. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானங்களிலே மேன்மைகளும் இந்த 10ஆம் இடத்ததிபதி மீண்டும் ஐந்தாம் இடத்திலே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானும் புதன் பகவானும் பலமாக இந்த மாதத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே மகர ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்கள் பூர்வீக சம்பந்தப்பட்ட குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்றது. பெரும்பாலும் இந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அம்பாள் சம்பந்தப்பட்ட தெய்வங்களை வழிபட்டால் கண்டிப்பாக உன்னதமான உயர்வுகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு. அது மட்டுமல்ல, பூர்வ புண்ணியசானம் புத்திரசானம் குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு குரு பகவானும் உங்களுடைய இரண்டாம் இடத்திலே பார்க்கின்றதும் 12ஆம் இடத்திலே பார்க்கின்ற ஒரு அமைப்பு. 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயனசயன போகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் மட்டுமல்ல, விரயஸ்தானத்தையும் சொல்லுகின்றது. வெளிநாடு வெளியூர் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், செய்கின்ற செலவுகளையும் குறிக்கக்கூடியது. நீங்கள் தூங்குகின்ற தூக்கத்தையும் 12ஆம் இடம் சொல்கின்ற ஒரு அமைப்பு என்பது இங்கே மூன்று கிரகங்களின் பார்வை என்பது இருக்கின்ற காரணத்தினாலே விரய செலவுகள், சுப விசேஷங்கள் நடத்துகின்றவர்களுக்கும் இந்த மகர ராசி லக்கணம் என்பதே இது 10வது இடம் காலபுருஷ தத்துவத்தின் சொல்லப்படுகின்ற சரராசி, பெண் ராசி, மிகவும் நல்லதொரு மாற்றத்தை கர்மஸ்தானத்தை பற்றி சொல்லக்கூடிய ராசியிலே பிறந்த நேர்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு வகையிலே 6ஆம் இடத்திலே 2ஆம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அமைப்பும், 10ஆம் இடத்ததிபதி ஆட்சி பலத்திலே இருக்கின்ற ஒரு அமைப்பு. 6ஆம் இடம் 10ஆம் இடம் நல்லதொரு மாற்றத்தை, 6ஆம் இடம் கடன் நோய் வம்பு வழக்குகளிலே இருக்கின்றவர்கள், நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றவர்களுக்கும் மாடு ஆடுகளை பற்றி குறிக்கக்கூடிய 6ஆம் இடம் கண்டிப்பாக இந்த மாதங்களிலே ஒரு சிலருக்கு விற்று வாங்கக்கூடியவர்களுக்கு, வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கும் இந்த ராசி என்று சொல்லக்கூடிய புயல் காற்றை போல் மின்னக்கூடிய புத்திகாரகன் என்று சொல்லக்கூடியவரும் உங்களுக்கு 6ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே மீண்டும் அந்த ஆறுக்குடையவரும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்ததிபதி புதன் பகவானும் இந்த மாதத்தில் 9ஆம் தேதியிலிருந்து கடகராசிக்கு புதன் பகவான் மாறப்போகின்ற ஒரு அமைப்பு. சுக்கிர பகவான் மாதத்தில் ஆனி மாதம் 16ஆம் தேதி உங்களுடைய மகர ராசிக்கு 5வது இடத்திலிருந்து அவர் உங்களுடைய மகர ராசிக்கு 11வது இடத்தை பார்க்கின்றது. 11ஆம் இடத்தை குரு பகவானும் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் பார்வை செய்கின்ற ஒரு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. மகர ராசியை பொறுத்தவரையில் ஆனி மாத ராசி பலன்களிலே பூர்வ புண்ணியாதிபதி பலம் பெறுகின்ற ஒரு அமைப்பு. 4ஆம் இடத்திலிருந்து அவர் இதுநாள் வரையில் உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தவர் தற்பொழுது மாதத்தில் பிற்பகுதியில் என்பது அவர் மாதத்தில் முற்பகுதியில் உங்களுடைய 10ஆம் இடத்தை சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தேவகுரு அசுரகுரு பார்க்கின்ற ஒரு அமைப்பு. தொழில்களிலே வேலைகளிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. மாதத்தில் பிற்பகுதியில் என்பது சுக்கிர பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்தில் இருந்து ரிஷபராசியில் இருந்து 11வது இடத்தை பார்க்கின்றதும் மீண்டும் ஆசை அபிலாசைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு அமைப்பு. மூத்த சகோதர சகோதரிகளால் அற்புதமான உயர்வுகளில் நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்ய போகின்ற ஒரு அமைப்பு. குழந்தைகளால் குலதெய்வங்களால் குழந்தைகளின் படிப்புகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. மகர ராசியை பொறுத்தவரையில் ராசிநாதன் முயற்சி சாணத்திலே 9ஆம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அமைப்பு. 9 குடையவர் 9ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே ஆட்சி பலத்திலே உங்களுக்கு 8 குடையவருடன் சேர்ந்து இங்கே 6 8 தொடர்புகள் பெறுகின்ற ஒரு அமைப்பு என்பது வெவ்வேறு ராஜயோகத்தை உங்களுக்கு 6ஆம் இடத்திலே தொழில் வேலைகளிலே ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுகள் மாற்றங்களையும் இடமிட்ட இடம் செல்லக்கூடியதற்கும் கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. நோய்களிலே தீர்ப்புகளையும் நோய்களை உயர்வுகளையும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. மகர ராசியை பொறுத்தவரையில் ஆனி மாத ராசி பலன்கள் 5 கூடிய பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புத அமைப்பு. இந்த மாதத்தில் முற்பகுதியிலே புதன் பகவானும் ஆட்சி பலத்திலே இருக்கின்ற ஒரு அமைப்பு. அதிலே சூரியன், புதன், குரு என்று மூன்று கிரக சேர்க்கை, அவர்களுடைய பார்வை 12ஆம் இடத்திலே இங்கே சுப விசேஷம், சுப நிகழ்வுகள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு உயர்வுகளையும் கொடுக்கின்ற, ஆன்மீக சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு சென்று வருகின்றதற்கு, தரிசனங்களை பெறுகின்றதற்கும், கோமத்தின் நெருப்பு என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பகவானும் சூரிய பகவான் புதன் பகவானும் காற்றாசியில் இருந்து பார்க்கின்ற பொழுது இங்கே ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான உயர்வுகள், கோயில்களுக்கு சென்று வருகின்றதற்கு, தரிசனங்களிலே கலந்து கொள்கின்றதற்கும், சுப விசேஷம், சுப நிகழ்வுகள், கல்யாண வைபவங்களை நடத்துகின்ற இடங்களுக்கு சென்று வருகின்ற ஒரு அற்புதமான உயர்வுகளை இந்த மாதங்களில் நீங்கள் கண்டடைகின்ற ஒரு அமைப்பு. மகர ராசி தொழில்களுக்கு ஒரு அற்புத ராசி என்று சொல்லக்கூடிய ஒரு சரராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதங்களிலே ஆனி மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை பூர்வ புண்ணியத்திலே குழந்தை ஸ்தானம் பலமாக இருக்கின்றது. குழந்தைகளின் படிப்புகளிலே ஒரு மேன்மை, வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய குழந்தைகளும் கண்டிப்பாக நல்லதொரு உயர்வுகளையும் கொடுக்க போகின்றார். பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் மீண்டும் மகர ராசிக்கு 7ஆம் இடத்திலே வருகின்ற ஒரு அமைப்பு. இங்கே தகப்பனார்களால் கல்யாணங்கள் வைபவங்கள் நடத்துகின்ற ஒரு அமைப்பு. சந்திர பகவான் ராசியிலே இருக்கின்ற ஒரு அற்புதத்தை உங்களுக்கு ஏழுக்குடையவர் இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அமைப்பு. கல்யாண வைபவங்களிலே இது நாள் வரையில் தடை, தாமதம், வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதங்களிலே அதில் ஒரு தீர்வு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. மகர ராசியை பொறுத்தவரை ஆனி மாத ராசி பலன்கள் உங்களுக்கு முயற்சி சாணங்களுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லக்கூடியதற்கு எடுக்கின்ற காரியங்கள் எடுத்த வேகத்தில் முடிக்கின்ற ஒரு அமைப்பு. 4 குடையவர் என்று சொல்லக்கூடியவரும் 11 குடையவர் என்று சொல்லக்கூடியவரும் 8ஆம் இடத்திலே மறைந்தாலும் அவர் உங்களுக்கு சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சில வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட இடங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. காரணம், இங்கே செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வீடு வாகனம் வாங்கக்கூடியவர்களுக்கு மூத்த சகோதரன் பட்ட இடங்களிலே சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட, தாய்மார்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில தடை தாமதத்திற்கு பிறகு அதில் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. 4, 11 4ஆம் இட வீடு வாசல் சொத்து சுகம், 11ஆம் இடம் மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடியவர் 8ஆம் இடத்திலே மறைகின்ற காரணத்தினாலே அவர் 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வீடு வாகன சொத்து சுகங்கள் விற்கக்கூடியவர் வாங்கக்கூடியவர்கள் ஒரு தடைக்கு பல தடவை சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே இங்கே சகோதரன் சம்பந்தப்பட்ட ஒரு சில வழக்கு ஏமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. கண்டிப்பாக இதிலே குருவின் அனுகிரகம் 2ஆம் இடத்திலே விழுகின்ற காரணத்தினாலே அந்த தடை தாமதத்திற்கு பிறகு மீண்டும் புது பொலிவுடன் புது தெம்புடன் நல்லதொரு மாற்றத்தை குடும்ப சாணத்தை குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கின்றது. அவர் விரையாதிபதி சுப விசேஷ சுப நிகழ்வுகளுக்கு ஒரு அற்புதத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு, செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாடு வெளியூர் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகளின் படிப்புகளிலே மேன்மை, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு, ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அமைப்பு. குரு பகவானும் 2ஆம் இடத்தை பார்க்கின்றவர் 12ஆம் இடத்தில் அயன சயன போகத்தையும் பார்க்கின்ற காரணத்தினாலே இந்த காலகட்டங்களிலே குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதத்தை நவகிரக நாயர்கள் மகர ராசிக்கார நேர்களுக்கு சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த ஆனி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.